Hi hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கிறிஸ்மஸ் சம்மந்தப்பட்ட படம். கிறிஸ்மஸ்னால் என்ன? சாண்டா கிளாஸ் வருவார், வீட்டில எல்லாம் கலர் கலராக லைட் போடுவாங்க, அப்புறம் ஸ்டார் கட்டுவாங்க. இதைத்தான் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரியே அமெரிக்காவில் கேண்டி can லேன்னு ஒரு லேன் இருக்குது. அந்த லேன்லேயும் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது இந்த கிறிஸ்மஸ்க்கு யார் உங்கள் வீட்டை ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஒன் மில்லியன் டாலர் ப்ரைஸ்னு அந்த ஊரோட மேயர் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்காக எல்லாரும் போட்டி போட்டுட்டு ரொம்ப அருமையாக அவங்க வீட்டை டெக்கரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரியே நம்ம படத்தோட ஹீரோவும் டெக்கரேட் பண்ணும்போது அவர் தெரியாதனமாக ஒரு சூனியக்காரிட்ட இருந்து சில பொம்மைகள் வாங்கிடுவார். அந்த பொம்மைகளை வாங்கினதுக்கப்புறம் அந்த சூனியக்காரி அந்த ஏரியாவிலேயே யாருமே கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண முடியாதபடி சில வேலைகளை பார்த்துருது. கடைசியில் எப்படி அந்த ஊர் மக்கள்லாம் அந்த கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணாங்க, நம்ம ஹீரோவும் கடைசியாக எப்படி அந்த ஊரையும் அவரோட குடும்பத்தையும் அந்த சூனியக்காரிட்ட இருந்து காப்பாற்றினாரு, இது எல்லாத்தையும் ரொம்ப அருமையாக சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஃபேண்டசி மிஸ்ட்ரி படம் தான் கேண்டி can lane. Fantasy மிஸ்ட்ரியோடைய படமும் ரொம்ப ஃபீல் குட்டாக போயிட்டு இருக்கும். அந்த ஃபீல் குட்னஸோடைய நாமளும் வேக வேகமாக படத்தை பார்த்து முடிச்சிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஹீரோ தான் காட்டுறாங்க. இவரோட பேர் கிறிஸ். ஒரு ஸ்டிக்குக்கு கலர் அடிச்சிட்டு இருக்காரு. எதுக்காகனா கிறிஸ்மஸ்க்காக அவர் வீட்டை டெக்கரேட் பண்றதுக்காக தான். மற்ற வீடுகள்லாம் பொருட்களை கடைகளில் வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டை அலங்கரிப்பாங்க. ஆனால் கிறிஸ்க்கு அவர் ஹேண்ட்மேடாக பண்ணாதான் பிடிக்கும். அப்படி பண்ணி தான் அவர் வீடு ஃபுல்லாக அலங்கரிச்சு வச்சிருப்பாரு. இவர் இப்படி பண்றதை பார்த்துட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே நம்ம கிறிஸை கலாய்ப்பாங்க. அதுலயும் பக்கத்து வீட்டுக்காரன் வாசல் வரைக்கும் வந்து கலாய்ச்சிட்டு போவான். அவன் இதுக்கு முன்னாடி இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்காகவே மூணு தடவை பிரைஸ் வின் பண்ணியிருக்கான். அதையெல்லாம் சொல்லி காட்டி நீ தான் கையாலேயே பண்ற, ஆனால் ஒரு தடவையாவது பிரைஸ் வின் பண்ணிருக்கியாடா அப்படின்னு நம்ம கிறிஸை வெறுப்பேற்றுற மாதிரி தான் பேசிட்டு போவான். ஆனால் அதை பற்றிலாம் கிறிஸ்க்கு கவலை இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கையால் பண்ணுறேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கடான்ட்டு போயிடுவார். அதோட கிறிஸ் ஃபேமிலியை காட்டுறாங்க. அவர், அவர் ஒய்ஃப், அப்புறம் மூணு பசங்க. ஒய்ஃபோட பேர் கேரல், அப்புறம் மூத்த பொண்ணு ஹோலி, நடுவில் உள்ளவன் அவன் பேர் கிட், அப்புறம் கடைசி பொண்ணு ஜாய். குடும்பத்தில் மொத்தம் அஞ்சு பேர். ரொம்ப அழகான குடும்பம். இப்போ அங்கே என்ன பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குன்னா, மூத்த பொண்ணுக்கு காலேஜ் போகிற வயசு வந்துருச்சு. ஆனால் அவ இப்போ அப்பா அம்மா படித்த காலேஜில் படிக்க மாட்டேங்கிறா. இவங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு காலேஜில் படிச்சிருந்துருப்பாங்க. அங்கே தான் பார்த்து லவ் பண்ணி இப்போ குடும்பமும் குழந்தையுமா மாறி இருக்காங்க. அதே காலேஜில் தான் பொண்ணும் படிக்கணும்னு அப்பா ஆசைப்படுறாரு. ஆனால் பொண்ணு முடியாதுங்கிறா. அது ரொம்ப ஓல்டு காலேஜ்ப்பா, என்னால் முடியாது, நான் ரொம்ப மாடர்னாக படிக்கணும்னு ஆசைப்படுறேங்கிறா அவ. அடுத்து நடுவில் உள்ளவன் பையன், அவனுக்கு என்ன பஞ்சாயத்துனா, அவனுக்கு மேக்ஸ் படிக்கணும்னு கொண்டு போய் டியூஷனில் சேர்த்து விட்டா பையன் மியூசிக் தான் பிடிக்கும்னு அந்த கிளாஸ் போயிட்டு இருக்கானா. அப்பா என்ன பண்ணிடுறாரு, இங்கே பாருமா, நான் எந்த காலேஜில் படிக்க சொல்கிறேனோ அங்கே தான் நீ படிக்கணும். அதே மாதிரி பையனை பார்த்து, டேய் உனக்கு மியூசிக்லாம் செட் ஆகாது, ஒழுங்கா மேக்ஸ் படிக்கிற மாதிரி இருந்தால் படி, இல்லைன்னா வெளுத்து புருவங்கிறாரு. அதோட கிளம்பி ஆஃபீஸ் போனால் அங்கே ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியே அவங்க கம்பெனியில் லே ஆஃப் பண்ணிட்டாங்களாம். ஏகப்பட்ட பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஒரு அம்மா அழுதுகிட்டே மேரி கிறிஸ்மஸ்ன்னு போகும். அடப்பாமேன்னு நம்மால் உள்ள போனா உன்னையும் வேலையை விட்டு தூக்கிட்டான், சீக்கிரம் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்புற வேலையை பாரு, இந்த கிறிஸ்மஸ் கிஃப்ட்னு ஏதோ டீ ஷர்ட்டோ ஏதோ ஒரு சின்ன கிஃப்ட்டை கொடுத்துட்டு அவரையும் அனுப்பி விட்றானுங்க. ஹீரோவுக்கு வேலை போச்சு. அந்த பக்கம் ஹீரோட ஒய்ஃபை காட்டுறாங்க. அந்த அம்மாவுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. ஃபோன் அடிச்சு சோகத்தை சொல்லலாம்னா அந்த அம்மா பயங்கரமான ஹாப்பி மூட்ல இருக்கும். ஹீரோவும் சொல்லலாம்னு ட்ரை பண்ணுவாரு. ஆனால் அந்த அம்மா சொல்லவே விடாது, அவ்வளவு ஜாலி மூட்ல இருக்கும். சரி என்னமோ பண்ணி தொலைன்ட்டு ஃபோனை வச்சிருவாரு. அதோட அவரோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா அன்னைக்கு நைட் பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ பார்ட்டி வச்சிருக்காங்களாம். அதுக்காக இந்த அம்மா பார்ட்டிக்கு கொண்டு போறதுக்காக ஒயின் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கும் போல அதை தலைவர் மறந்துட்டாரு. நீங்க ஒரு வேலையும் சரியா செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டு இருக்கும்போது இப்பதான் ஹீரோ அவருக்கு வேலை போன மேட்டரை சொல்றாரு. கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியே எனக்கு வேலை போயிருச்சுன்னு ரொம்ப வேதனையா சொல்லிட்டு இருப்பாரு. ஒய்ஃபும் அட விடுங்க, அதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சுல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆறுதல் படுத்தி ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போகுது.
அதோட அங்கே பார்ட்டி ஸ்டார்ட் ஆயிருது. நல்லா Colorful ஆக லைட் போட்டு வீட்டை ரொம்ப அழகாக செட் பண்ணி வச்சிருக்கானுங்க. பார்ட்டிலேயே எல்லாரும் இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்காக என்ன கிஃப்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. என்னன்னா மேயர் சொல்லியிருக்காராம், ஒரு டிவி சேனல் வழியா இந்த வருஷம் யார் பெஸ்ட்டாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்களோ, அவங்கவுங்க வீடை யாரெல்லாம் சிறப்பாக அலங்கரிச்சிருக்காங்களோ அதில் ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு ஒன் மில்லியன் டாலர் ப்ரைஸ்னு அனௌன்ஸ் பண்ணதா டிவியில் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே எல்லாரும் குஷியாயிடுறானுங்க. கிளம்பி போய் அவன் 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 வீட்டை டெக்கரேட் பண்ணுற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறானுங்க. நம்ம ஹீரோவும் தடபுடலா வீட்டில் அதற்கான வேலைகளை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒய்ஃபும் அதெல்லாம் பார்த்துட்டு, எங்க எப்பவுமே ஹேண்ட்மேடாக தான் செய்றீங்க, அதனால தான் உங்களுக்கு ப்ரைஸே கிடைக்க மாட்டேங்குது, இந்த டைமாவது ஏதாவது கடையில் போய் பொருட்கள் வாங்கிட்டு வந்து வைங்க, அப்படி வச்சாவது நமக்கு ஏதாவது ப்ரைஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல, போங்கங்கன்னு சொல்லி அவரையும் அவர் பொண்ணையும் அனுப்பி வைக்கும். அவங்களும் கடைக்கு போவாங்க. அங்கே போய் பார்த்தா மொத்த கடையும் காலியாக இருக்கும். என்னன்னா ஒன் மில்லியன் டாலர் ப்ரைஸ்னு ஊர்ல இருந்தவங்க மொத்தமாக வந்து கடையில் ஒன்று விடாமல் தூக்கிட்டு போயிட்டானுங்க. பொருட்கள் இருக்கிற இடமும் பயங்கர கலவரமாக இருக்கும். அடிதடி சண்டையெல்லாம் போயிட்டு இருக்கும். இதுக்கு மேலே இங்கே போய் என்னத்த பொருளை வாங்குறது அப்படின்னு மகளை கூட்டிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாரு. வந்துட்டு இருக்கும்போதே ஒரு பாலத்துக்கு அடியில் வித்தியாசமான கடை ஒன்று இருக்கும். அதை பார்த்த உடனே மக கார் நிறுத்த சொல்றா. இவரை நிறுத்திட்டு பொண்ணை கூட்டிட்டு உள்ள போய் பார்ப்பாரு. உள்ள போய் பார்த்தா அங்கே ஏகப்பட்ட வித்தியாசமான பொருட்களா இருக்கும். எல்லாமே பார்க்கறதுக்கு பயங்கர ஃபேண்டசியா மேஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மாதிரியே இருக்கும். இப்படி அப்பாவும் பொண்ணு பார்த்துட்டு இருக்கும்போதே திடீர்னு பேய் மாதிரி ஒரு அக்கா பின்னாடி எந்திரிச்சு நிற்கும். பொருள் வாங்க வந்தீங்களா, உங்களுக்கு என்ன வேணும், என் கடையில எல்லாமே இருக்கு, இதை பாருங்க அதை பாருங்கன்னு எல்லாத்தையும் எடுத்து காட்டும். ஹீரோவும் ஒரு பெரிய ட்ராலி எடுத்துட்டு அங்க இருக்கிற பொருள் எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து போட்டு கொண்டு வருவாரு. அப்படி இவர் எடுத்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு அழகான கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கும். ரொம்பவே அழகா டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அதை அதை பார்த்தோன்னே பொண்ணுக்கும் பிடிச்சி போயிடும், அப்பாவுக்கும் பிடிச்சி போயிடும். அதையும் வாங்கலான்னு அந்த கடைக்கார அக்காட்ட கேட்டோன்னே அதுக்கு அதுவும் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், விலை கொஞ்சம் கூட வரும், பரவாயில்ல நீங்கள் கவுண்டருக்கு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பில் போட்டு தரேன் அப்படின்னு அங்கே கூட்டு போகும். அங்கே போய் பெருசாக ஒரு பில்லை போடும். எல்லா பில்லுக்கும் சேர்த்து நம்ம ஹீரோ பே பண்ணிடுவாரு. பே பண்ணதுக்கப்புறம் அந்த ரிசிப்ட்ல ஹீரோவை சைன் போட சொல்லும் அந்த அக்கா. இது என்னங்க புதுசாக இருக்கு, எதுக்கு சைன்னு கேட்டா, எங்கள் கடையில் இதாங்க வாடிக்கை, எங்கள் கஸ்டமரை நாங்கள் எப்போவுமே எங்களோட பெர்மனன்ட் கஸ்டமராக மாற்றிப்போம், பயப்படாமல் போட்டு கொடுங்க, நாங்கள் வேற ஒன்றும் எழுதலை, இந்த சைன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு அடிமை அப்படின்னு தான் எழுதியிருக்கோம்னு அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே சொல்லும். ஹீரோவும் பதிலுக்கு இது ஏதோ உளருது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சைன் போடலான்னு போவார். போகும்போதே அந்த இடத்துல இருந்த டாய்ஸ் அங்கிருந்த பொருள் எல்லாம் ஆடுது, குதிக்குது, உடையுது. அதை பார்த்த உடனே அந்த அக்கா சைலன்ஸ்னு ஒரு கத்து கத்தும். சவுண்டை கேட்ட உடனே எல்லாம் அமைதியாயிருதுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே இருக்கிற டாய்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா ஹீரோட்ட இருந்து சைனை வாங்கிறோம். ஹீரோவும் அதில் இருக்கிற டேஞ்சர்ஸ் தெரியாம பல்ல காட்டிட்டே சைன் போட்டு கொடுத்துட்டு அதோட எல்லா பொருட்களையும் வண்டியில் ஏற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துருவாரு. ஒரு பெரிய பெட்டியில போட்டு அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை அடைச்சு அதை வீட்டுக்கு கொண்டு வருவான். பொண்ணு தான் ஹெல்ப் பண்றா அதை இறக்கி வைக்கிறதுக்கு. எல்லாத்தையும் இறக்கி கீழே வச்சதுக்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணணும். அதுல இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போட்டிருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி ஓப்பன் பண்றாரு. ஒரு கிளிப் மாதிரி இருக்கும், அதை பிடிச்சி இழுப்பாரு. இழுத்து அடுத்த செகண்டே அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகி உள்ள இருந்து டக் டக் டக்குன்னு ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வெளியே வரும். அது பார்க்கறதுக்கு சில டெக்கரேஷன்லாம் பண்ணி ஒரு நார்மல் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் ஸ்பெஷலாக அதில் இருக்கிற மாதிரி எதுவும் இருக்காது. அதோட கிறிஸ்மஸ் ஈவினிங் வந்துருது. டிவியில் அனௌன்ஸ்மெண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சாண்டா கிளாஸும் இப்போ அந்த ஏரியாக்குள்ள இறங்கியாச்சு. ஒவ்வொரு வீடா பார்த்துட்டு போயிட்டே இருப்பாரு. கையை காட்ட காட்ட ஒவ்வொரு வீட்டையும் லைட்டை போட்டு ஒவ்வொருத்தனும் பயங்கரமா மிரட்டுறானுங்க. அப்படியே கலர் கலர் லைட்டு, மியூசிக் எஃபெக்ட்ஸ்னு அடிச்சு நொறுக்குறானுங்க. இப்படியே ஒவ்வொரு வீடா பார்த்துட்டு வந்திருப்பாரு சாண்டா. வந்துட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோவோட வீடும் கிட்ட வந்துடும். இப்பதான் போய் ஹீரோ பவர் கார்டை தேடிட்டு இருப்பாரு அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ஆன் பண்றதுக்கு. பொண்ணு கத்துவா, அப்பா சீக்கிரம் வாங்கப்பா, கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட வந்துட்டாரு, சீக்கிரம் அதை ஆன் பண்ண ரெடியா இருங்க பாம்பா. ஹீரோ ஒரு வழியா தட்டு தடுமாறி பிளக்கையெல்லாம் சொருகிட்டு கரெக்டா வந்து நிப்பாரு. ஹீரோவோட ஆப்போசிட் வீடு, அந்த வீடை கரெக்டா சாண்டா கிளாஸ் கையை காட்டுவாரு. அவங்க தான் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பிரைஸ் வின் பண்ணியிருப்பாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டோட சேர்த்து அப்படியே காத்துல பலூன்லாம் பறந்து வர மாதிரி அவங்க சில செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. அடுத்ததான் நம்ம ஹீரோ வீடு. சாண்டா கரெக்டா கையை காட்டுவாரு. கையை காட்டின உடனே சுவிட்சை போட்டா அதுல இருந்து எதுவுமே எரியாது. என்னடா வீட்டில் கரண்ட் பில் கட்டலையாடான்னு எல்லாரும் நக்கலா பார்த்துட்டு இருப்பானுங்க. அதோட சாண்டா என்ன பண்ணுவாரு, நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு தரேன் அப்படின்னு தலைக்கு மேல கையை சுத்தி இப்ப வீட்டை நோக்கி காட்டுவாரு. அதுக்குள்ள ஹீரோ ஓடி போய் அங்கிருந்த பவர் கார்டெலாம் சரி பண்ணிட்டு இப்ப போடுவார் சுவிட்சை. சுவிட்சை போட்டோடனே பாத்தீங்கன்னா அப்படியே வீடு ஒளி வெள்ளத்துல மிதக்க ஆரம்பிக்கும். அதோட அவன் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ கொண்டு வந்திருந்தான்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜொலிச்சு அதுல இருந்து பிரைட்டா ஒரு பெரிய வெளிச்சம் அந்த ஊரே பளபளன்னு ஆக்குற அளவுக்கு அடிக்கும். எந்த அளவுக்கு அந்த வெளிச்சம் இருக்கும்னா, வானத்துல ஒரு ஃபிளைட் பறந்து போயிட்டு இருக்கும். அந்த ஃபிளைட் ஓட்டுற பைலட்டுக்கே கண்ணு கூசுற அளவுக்கு அது பிரைட்டா இருக்கும். அதோட அங்கே இருந்தவங்களாம், இதுக்கு முன்னாடி நாங்க இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷனை பார்த்ததே இல்லை, கண்டிப்பா இந்த தடவை பிரைஸ் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு சந்தோஷத்துல ஆடிட்டு இருப்பாங்க. ஹீரோவுக்கு ரொம்ப சந்தோஷம், பயங்கர ஹாப்பியா இருப்பாரு, அவர் ஃபேமிலிக்கு தான். அதோட எல்லாம் முடிஞ்சு காலையில காட்டுறாங்க. ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த பக்கம் ஃபோன்ல பேசினவங்க, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, கூடிய சீக்கிரமே அவ உன்னை தேடி வரப்போறா அப்படிம்பாங்க. ஹீரோவும் இது ஏதோ அன்னோன் கால் அப்படின்ட்டு கீழே இறங்கி வருவான். கீழே இறங்கி வந்து நேற்று நைட் அவன் ரெடி பண்ணி வச்சால அந்த டெக்கரேஷன், அதை பார்க்கலான்னு போய் பார்த்தா இப்போ அதை யாரோ உடச்சு வச்ச மாதிரி இருக்கு. எவன் பார்த்த வேலைடா இதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போதே ஒய்ஃப் உள்ள இருந்து கத்துவா, எங்க இங்க ஒடியாங்க ஒடியாங்கன்னு. இவனும் ஓடி போய் பார்த்தா அவனோட ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லா வாத்துக்கெல்லாம் நிறைஞ்சிருக்கான். யாரை கேட்டு இதை பிடிச்சிட்டு வந்தீங்க, என்னாலெல்லாம் வாத்தை வளர்க்க முடியாதுன்னு அவன் பொண்டாட்டி காட்டு கத்து கத்தான். ஹீரோவுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி அந்த வாத்துக்கெல்லாம் இங்கே வந்துச்சுன்னு அவன் ஷாக்கா பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கே நின்று வாத்துக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஹீரோவை கடிக்க வந்துடும். அச்சச்சோ ஆளை விடுங்கடான்னு தப்பிச்சு வெளியே காருக்கு வர்றான். வரும்போதே வாசல்ல அந்த எதிர் வீட்டுக்காரங்களாம் நின்றுட்டு இருப்பாங்க. காட்டு கத்து கத்துவான் அவங்கள பார்த்து, நீங்க தான்டா என் பொருளையெல்லாம் உடச்சிட்டீங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், இப்ப கடைக்கு மறுபடியும் போய் அதை வாங்கிட்டு வர போறேன், வந்து உங்களை வச்சுக்கிறேன்டான்னு கார் எடுத்துக்கிட்டு மகளை கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவான். அதோட இந்த பக்கம் ஹீரோவோட ஒய்ஃபு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போதே சில பறவைகள் வானத்துல இருந்தே பறந்து வந்து அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். கரெக்டா முட்டையை வச்சே குறிப்பாத்து அடிக்கும். அந்த மாவும் அலறிக்கிட்டே ஆஃபீஸ்க்குள்ள ஓடுது. அதோட இங்க ஹீரோவும் அவன் மகளும் அந்த கடைக்கு வந்தாச்சு. கடையும் ரொம்ப அமைதியா இருக்கும். திடீர்னு பார்த்தா கடைக்கார அக்கா ஷாக்கா வந்து நிற்கும். என்னப்பா மறுபடியும் கடைக்கு வந்திருக்கேன்னு கேட்டா நம்ம ஹீரோ நடந்ததெல்லாம் சொல்லி அவனுக்கு அதே மாதிரி அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இன்னொன்று ஒன்று வேணும்னு கேட்குறான். அட ஸ்டாக்லாம் இல்லப்பா, இருந்தது ஒன்று தான், அதை நான் உன்கிட்ட கொடுத்துட்டேன், இருப்பா வேற யாரோ கஸ்டமர் வந்திருக்காங்க, அவங்கள போய் அட்டன் பண்ணிட்டு அப்புறமா வாரன்ட்டு அக்கா அங்கிருந்து கிளம்பிரும். அதோட ஹீரோவோட பொண்ணை பின்னாடி இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும். இவளும் மெதுவா கிட்ட போய் பார்த்தா பார்த்தா அங்க இருக்கிற ஒரு பொம்மை பேசுது.
ஒரு பொம்மை இல்ல, பல பொம்மைகள் ஒன்னா சேர்ந்து பேசுது. அதுங்கெல்லாம் என்ன சொல்லுதுங்கன்னா, இந்த கடைக்காரக்கா அது சாதாரண கடைக்காரி இல்ல, அது ஒரு சூனியக்காரி. இந்த சூனியக்காரி இதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் தாத்தாட்ட வேலை பார்த்துட்டு இருந்துச்சு. அங்கே அது ஏகப்பட்ட சேட்டை பண்ணதுனால அவர் இதை சூனியக்காரியா மாத்தி விட்டாரு. அதோட மக்கள்கிட்ட கிறிஸ்மஸ் கிஃப்ட்ஸை கொடுக்குற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு அவங்களோட லைஃபையே ஃபுல்லா எழுதி வாங்கிடுவா. அப்படி மாட்டினவங்க தான் நாங்க. இன்னும் இவகிட்ட இருந்து தப்பிக்க முடியாம இங்கேயே பொம்மையா மாட்டிட்டு சுத்துறோம். நீங்களும் இந்த கிறிஸ்மஸ் முடிஞ்ச உடனே சீக்கிரம் பொம்மையா மாறிடுவீங்க அப்படின்னு உடனே ஹீரோ பயந்துடுறான். ஆக்சுவலாக கிறிஸ்மஸ் இன்னும் முடியல. அன்னைக்கு நடந்தது வீட்டை டெக்கரேட் பண்ணி அதை சேண்டா கிட்ட காட்டுறது தான். கிறிஸ்மஸுக்கு இன்னும் மூணு நாள் இருக்கு. அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க, அந்த சூனியக்காரி உங்கள்கிட்ட அக்ரிமெண்ட் போடும்போது அதில் சில ரூல்ஸ் எழுதியிருப்பா, அதில் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஒன்று அந்த குட்டி பொண்ணு சொல்லும். ஆமாம், கிறிஸ்மஸ் நைட்டு எட்டு மணிக்குள்ளே அஞ்சு ஸ்டார்ஸை கலெக்ட் பண்ணணும்னு எழுதிருந்துச்சுங்க. அப்போ சீக்கிரம் போங்க, அந்த ஸ்டார்ஸை கலெக்ட் பண்ணுற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த சூனியக்காரக்கா அங்கே வந்துடும். அதை பார்த்த உடனே மறுபடியும் எல்லாம் பேசிட்டு இருந்த பொம்மைகள்லாம் மறுபடியும் பொம்மையாவே மாறிடுதுங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு ஹீரோவும் இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நம்மளை பைத்தியமாவே மாற்றிடுவாங்க அப்படின்னு பொண்ணை கூட்டிட்டு வேகமாக காருக்கு வருவான். இவங்களும் காருக்குள்ளே வருவானுங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பறவைகள் கழுத்தில் ஒரு ரிங்கை மாட்டிட்டு இவங்க காருக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஹீரோ ஓடி போய் அந்த ரிங் எடுப்பான். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பறவைகள்லாம் மறுபடியும் அட்டையா மாறிடுதுங்க. இந்த அட்டைகள் தான் ஹீரோவோட அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல ஒட்டி இருந்திருக்கான். ஹீரோவுக்கு இப்பதான் லைட்டா புரியுது, அவன் வீட்டில் வாத்து வந்தது, அப்புறம் இங்க பறவைகள் பறந்து வந்து அவன் கார் முன்னாடி உட்கார்ந்தது, இது எல்லாமே அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல இருந்து வந்தது தான். இப்படி இவன் இதை திங்க் பண்ணிட்டு இருக்கும்போதே பொண்டாட்டிட்ட இருந்து கால் வரும். அந்த மாதிரி என்ன சொல்லுதுன்னா, பறவைகள்லாம் ஒன்னா சேர்ந்து என்னை அட்டாக் பண்ணிச்சுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோவுக்கு அந்த சூனியக்கார அக்கா மேல பெருசா டவுட் வரும். இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும்னா ஒரே வழிதான், விட்றா வண்டியை கடைக்கணும். மறுபடியும் அப்பாவும் பொண்ணும் அந்த சூனியக்கார அக்கா கடைக்கு வராங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, புறவாசல் வழியா போவாங்க. நேரா உள்ள போனவங்க அப்படியே சத்தம் இல்லாம போய் இப்போ அந்த பொம்மைகளை பார்த்து கேட்குறாங்க, சொல்லுங்க, நீங்க எல்லாரும் உண்மையிலேயே மனிதர்களா? மனிதர்களா இருந்துதான் இவகிட்ட அடிமையா மாறினீங்களா? அப்ப நானும் கிறிஸ்மஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த டாஸ்க் எல்லாம் பண்ணலைன்னா உங்களை மாதிரியே பொம்மையா மாறிடுவேனா சொல்லுங்க அப்படின்னு கேட்டா அவங்களும் ஆமாப்பா ஆமா, அதைத்தானே நாங்க அப்பவே சொன்னோம், நீ சைன் போட்டு கொடுத்துட்ட, அவ சொன்னதை செய்யல, கண்டிப்பா அவ உன்னை ஒரு பொம்மையா மாத்திடுவா, சீக்கிரம் அதற்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணுப்பா அப்படின் போதே அந்த சூனியக்கார அக்காவும் கடைக்கு வந்துடும். அவ வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே ஹீரோவும் அவன் பொண்ணு அங்கிருந்து கிளம்புவாங்க. கிளம்பிட்டு இருக்கும்போது இந்த பொம்மைகள்லாம் எங்களையும் உன் கூட கூட்டிட்டு போங்கங்க, நாங்களும் உன் கூட இருந்தோம்னா கண்டிப்பா நிறையவே ஹெல்ப் பண்ணுவோம், ஸோ ப்ளீஸ் அப்படின்னு ஒன்று ஹீரோவும் மொத்தமாக எல்லாரையும் ஒரு வீட்டுக்குள்ளே போட்டு அப்படியே தூக்கிட்டு காருக்கு கொண்டு போயிடுவான். அதுக்குள்ளே இந்த சூனியக்கார அக்காவும் கடைக்குள்ள வந்து பார்க்குது. இப்போ பார்க்கும்போது உள்ள எந்த பொம்மையும் இல்லை. வெறியாயிரும். வெறியாகி வெளியே ஓடி போய் பார்த்தா ஹீரோ கார் எடுத்துட்டு போறதா அந்த அக்கா நோட் பண்ணிடும். அதோட ஹீரோவும் அவங்க எல்லாரையும் வீட்டுக்கு கொண்டு வந்துருவாரு. வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிடுவாரு. உங்களுக்கு நான் ஒன்று காட்ட போறேன், யாரும் ஷாக் ஆகாம என் கூட வந்துட்டு அதை பாருங்க அப்படின்ட்டு எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் அந்த பொம்மைகளை அவங்ககிட்ட காட்டுவாரு. அவங்களும் பார்த்துட்டு மிரண்டுருவாங்க, என்னையா பொம்மையெல்லாம் பேசுது. புருஷனை பார்த்துட்டு கேட்பாங்க, என்னையா பண்ணி வச்ச, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ நீ வாங்கிட்டு வந்ததுல இருந்தே இந்த வீட்டில் ஏகப்பட்ட விஷயம் வியடா நடக்குது. உண்மையை சொல்லியானோன்னு இப்போ ஹீரோ எல்லா மேட்டரையும் சொல்லிடுறாரு. இவர் அந்த சூனியக்கார அக்கிட்ட கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கினது, அதுக்கப்புறம் அது போட்டு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணது, அதோட கிறிஸ்மஸ் ஈவினிங்க்கு எட்டு மணிக்குள்ள அந்த அஞ்சு ஸ்டார்ஸையும் கண்டுபிடிக்கலைன்னா அது இவரை பொம்மையா மாத்திருங்கிறது எல்லாத்தையும் சொல்லிடுவாரு. கேட்ட உடனே மொத்த ஃபேமிலி என்ன பண்றாங்க, கண்டிப்பா என் அப்பாவை நாங்க ஒரு பொம்மையா மாற விட மாட்டோம், இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள அந்த அஞ்சு ஸ்டார்ஸையும் கண்டுபிடிக்க வேண்டியது நம்மளோட வேலைன்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிளான் பண்றாங்க. அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பொண்ணு ஒரு லெட்டர் எழுதுறா. யாருக்குன்னா சாண்டாக்கு, எங்க அப்பா இப்படி ஒரு ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டாரு, நீங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு லெட்டர் எழுதி அதை போஸ்ட் பாக்ஸ்ல போட்டு விடுவா. அதோட அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோவோட பொண்ணு, மூத்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு ரன்னிங் காம்படிஷன் இருக்கும் போல. மொத்த ஃபேமிலியும் போய் கிரவுண்ட்ல நின்றுட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம ஹீரோட பையன் அவனோட மேக்ஸ் சார் அங்கே வந்திருப்பாரு. ஆஹா, இந்த ஆளு கண்ணில் மாட்டினா அவன் நம்ம பேரண்ட்ஸ்ட்டை விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருவான்னு அவன் அங்கிருந்து ஓடிடுவான். அதோட அங்கே மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூனியக்காரக்கா அங்கே வந்து நிற்கிது. சும்மா இல்லை, ஒரு பெரிய படையவே அங்கே கூட்டு வந்திருக்கு. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல இருந்தாங்கல்ல, அதுல இருந்த ஃபைட்டர்ஸ், டான்சர்ஸ் எல்லாரும் அங்கே வந்திருக்காங்க. எதுக்காக கூட்டு வந்திருக்கோம்னா நம்ம ஹீரோட குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும், அதோட அவங்க யாருமே அந்த ரிங்ஸை கலெக்ட் பண்ணிடக்கூடாது, அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அந்த அக்கா பண்ணுது. பொண்ணு கிரவுண்டில் ஓடிட்டு இருக்கும்போதே அவ சரியா ஓட முடியாதபடி ஸ்டாப் பண்ணி விடும். அதோட பையன் என்ன பண்ணுவான், அந்த மேக்ஸ் சாருக்கு பயந்துட்டு அந்த கிரவுண்ட்லயே ஒரு மியூசிக் ரூம் இருக்கும், அந்த ரூமுக்குள்ள போயிட்டு கம்போசிங்கை போட்டுட்டு இருப்பான். இந்த அக்கா என்ன பண்ணிடுது, அந்த ரூமுக்குள்ள ஒரு மாடை அனுப்பி வைக்கும். மாடு சும்மா தான் வந்திருக்கான்னு பார்த்தா அது அந்த ரூம் ஃபுல்லாக பாலை பீச்சி அந்த ரூமையே மூழ்கடிச்சிட்டு இருக்கும். இந்த பக்கம் ஹீரோ பொண்ணுக்கு பிரச்சனை, அந்த பக்கம் ஹீரோ பையனுக்கு பிரச்சனை. இதுக்கு இடையில அந்த மேக்ஸ் வாத்தியும் வந்து நம்ம ஹீரோட அம்மாவை பார்த்துருவான். அந்த மாட்டை ஏமா உன் மகன் பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டான், நீ கண்டிச்சியா வச்சியான்னு புலம்பி தள்ளிட்டு இருப்பான். இங்கே இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, உனக்கு கம்ப்ளைண்ட் பண்ற நேரமாடா இதுன்னு அந்த அம்மா போடா சொட்டேன்னு அந்த மேக்ஸ் வாத்தியை விரட்டி விட்டுறான். அதோட நம்ம ஹீரோட பொண்ணும் பையனும் இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும்னா அங்கே வந்திருக்காங்கல்ல அந்த சூனியக்காரியோட ஆட்கள், அவங்க கழுத்துல ஒரு கோல்டன் ரிங் இருக்கும், அதை எடுத்தாதான் இது சால்வ் ஆகும்னு ஹீரோ ஃபேமிலிக்கு புரிஞ்சிருது. அதுக்காக அந்த பொண்ணு என்ன பண்றா, அங்க இருக்கிற சூனியக்காரியோட ஆட்களை விரட்டி போவா. அதே சமயம் அந்த பையன் அவனுக்கு அந்த மாட்டோட மூக்குல ஒரு கோல்டன் ரிங் இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் அட் அ டைம் அதை எடுக்கணும். ஹீரோட பொண்ணும் அதை எடுக்கிறதுக்காக வேகமாக ஓடிட்டு இருப்பா. அப்பம்போது ஹீரோ அவர் கையில் ஒரு ஸ்டிக் வச்சிருப்பாரு, அதை தூக்கி போடுறாரு. அதுல கால் பட்டு அந்த சூனியக்காரியோட ஆள் கீழே விழுந்துருவான். அந்த கேப்ல அந்த பொண்ணு போய் அந்த கோல்டன் ரிங் எடுத்துருவா. அதே சமயம் இந்த பக்கம் அந்த பையன் அவன் என்ன பண்ணுவான், அங்கிருந்த பாலுக்குள்ள உள்ள முங்கி போய் டக்குன்னு அந்த மாட்டோட மூக்குல இருந்து அந்த ரிங்கை பிடுங்கிடுவான். அவ்வளவுதான், எல்லா ரிங்கையும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ அந்த இடம் ஒரு சுமூகமான நிலைமைக்கு வரும். அதோட எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா பையன்ட்ட என்னடா மேக்ஸில் ஃபெயில் ஆயிட்டான்னு எல்லாத்தையும் கேட்பாங்க. அவனும் அம்மா எனக்கு மேக்ஸ் பிடிக்கவே இல்லை, பிடிக்காத நீங்கள் படிக்க சொல்றீங்க, நான் எப்படி படிக்கிறதுன்னு கோவமாவான். அதோட பொண்ணு பெரிய பொண்ணு, அதுக்கும் கோவம் வரும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த மேட்ச்ல அந்த பொண்ணு வின் பண்ணியிருக்காது, அங்கேதான் பெரிய கலவரமே நடந்துருச்சுல. ஸோ பொண்ணும் பையனும் மாற்றி மாற்றி கோவப்பட்டுட்டு கோவிச்சுட்டு கிளம்பிடுறானுங்க. அதோட அன்னைக்கு நைட் அப்பா ஒரு மீட்டிங்கை போடுறாரு. எல்லாரையும் ஒன்றா கூப்பிட்டு வச்சு, இங்கே பாருங்க, நான் இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்ல போறேன். சீக்கிரமே நாம எல்லாரும் அந்த ரிங்கை கண்டுபிடிக்கலைன்னா அப்புறம் நாமளும் இந்த பொம்மை மனுஷங்க மாதிரியே மாறிடுவேன். சீக்கிரமே நாம எல்லாரும் அதை கண்டுபிடிச்சி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும். அப்படி இல்லைன்னா இங்கே எதுவுமே மாறாது. ஸோ அதனால தான் நானும் உங்ககிட்ட கொஞ்சம் கோவமாகவே நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அதையெல்லாம் கேட்டுட்டு மொத்த குடும்பமும் ஓனாலும் அழுது முடிச்சுட்டு சரி அந்த ரிங்கை கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கு என்ன வழின்னு யோசிப்பாங்க. அங்கிருந்த பொம்மைகள்லாம் ஐடியா கொடுக்குங்க. அஞ்சாவது ரிங் அது எங்கே இருக்கும்னா அது அந்த சூனியக்காரா கிட்ட தான் இருக்குமா. அதுகிட்ட இருந்தா அந்த அஞ்சாவது ரிங்கை தூக்கணும். அதோட நம்ம ஹீரோ ஃபேமிலியும் அந்த ரிங்கை தூக்குறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அங்கே பாருங்க, மாசா கெட்ட போட்டு மொத்த ஃபேமிலியும் களத்தில் இறங்கியாச்சு. அதுக்காக என்ன பண்றாங்க, அந்த சூனியக்காரியை இந்த இடத்துக்கு வர வைக்கணும்ல. ஸோ அந்த பொம்மைகளையே ட்ராப்பாக செட் பண்ணி அந்த சூனியக்காரியை இங்கே வர வைக்கிறாங்க. இவங்களும் கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு அந்த சூனியக்காரி இங்கே வர்றாளா வரலையான்னு செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களும் எதிர்பார்த்த மாதிரியே அவ இங்கே வந்துருவா. வந்தவ நேர அந்த குட்டி பொம்மைகளெல்லாம் பிடிக்க போறா. போயிட்டு இருக்கும்போதே இவ இங்கே வந்தானா மாட்டுற மாதிரி நம்ம ஹீரோ ஒரு ட்ராப் செட் பண்ணி வச்சிருப்பான். இந்த சூனியக்காரியும் அந்த ட்ராப்ல மாட்டி தொங்கிட்டு இருப்பா. இவ மாட்டிட்டான்னு தெரிஞ்ச உடனே ஹீரோவும் ஃபேமிலியும் ஒடியாந்து அவ கழுத்துல தான் அந்த கோல்டன் ரிங் தொங்கிட்டு இருக்கும், அதை டக்குன்னு புடுங்கிடுவானுங்க. புடுங்கினதுக்கு அப்புறம் நாங்க வின் பண்ணிட்டோம், என்னை உன்னால பொம்மையா மாத்தவே முடியாதுன்னு ஹீரோவும் ஃபேமிலியும் குதிச்சிட்டு இருப்பாங்க. குதிச்சிட்டு இருக்கும்போதே வானத்துல இருந்து பயங்கர பவரா ஒரு லைட் தெரியும். யாரான்னு பார்த்தா சாண்டா, ஒரிஜினல் சாண்டா இங்கே வந்துட்டு இருப்பாரு. பயங்கர வேகமா வந்தவர் நேர நம்ம ஹீரோ வீட்டு வாசல்லே இறங்குறாரு. இறங்கி போன உடனே அந்த சூனியக்கரியை விட்டு கலட்டு கலட்டுன்னு கலட்டுறாரு. அந்த அக்காவும் நீ எம்பிட்டு வேணாலும் திட்டிக்க, ஆனா இவனை பொம்மையா மாத்துறத நான் விட மாட்டேன்னு நின்றுட்டு இருக்கான். நம்ம பசங்களுக்கும் ஒன்றும் புரியல, என்னப்பா அஞ்சு ரிங்கையும் எடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு, அப்புறம் எதுக்கு நீங்க இன்னும் ஷாக்கா நின்றுட்டு இருக்கீங்கன்னா, ரிங் மொத்தம் அஞ்சு இல்லையா நாற்பது இருக்கான். இவ தான் நம்ம ஹீரோவையும் ஃபேமிலியும் கன்ஃபியூஸ் பண்றதுக்காக அஞ்சு ரிங் இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணியிருக்கா. சேண்டா வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உண்மையெல்லாம் பசங்களுக்கு தெரிய வருது. அவங்களுக்கு மொத்தம் நாற்பதுன்னு கூட தெரியாது. அந்த சூனியக்காரி மியூசிக்கை வச்சு ஒரு கால்குலேஷன் போடுவா. ஹீரோவோட பையன் தான் அதை கண்டுபிடிச்சு மொத்தம் நாற்பதுன்னு சொல்லுவான். இப்பதான் அவனுக்கும் புரியுது, இதான் கால்குலேஷன், இப்படிதான் மேக்ஸ் போடணும்னு. இது இவ்வளவு ஈஸியா இருக்கே, இதுக்கு நான் ஃபெயில் ஆனேன்னு ஷாக் ஆவான். அதுக்குள்ள அக்கா, டேய் உன் மேக்ஸ் எல்லாம் அப்புறம் இருக்கணும்டா, முதல்ல போய் அந்த நாற்பது ரிங்ஸையும் கண்டுபிடிக்கிற வேலையை பாருங்கடான்னு எல்லாரும் அதை தேடி போவாங்க. போனா அங்க இருக்கிற பறவைகள் எல்லாத்து கழுத்துலையும் ஒரு ஒரு கோல்டன் ரிங் இருக்கு. நம்ம ஹீரோ ஃபேமிலி கையிலேயே சிக்காதபடி அந்த பறவைகள்லாம் பறக்க ஆரம்பிச்சிருதுங்க. போறதுங்க சும்மா போகல, ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் கலவரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்குங்க. அதோட ஹீரோ என்ன பண்றாரு, ஓடி போய் சாண்டாட்ட ஹெல்ப் கேட்பாரு. சாண்டாவும், தம்பி எல்லா ரிங்ஸையும் எடுக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியாது, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு, அதனால ஒரு சில ரிங்ஸ் எடுக்கிறதுக்கு மட்டும் நான் என் சக்தியை யூஸ் பண்றேன் அப்படின்னு அவர் ஒரு மேஜிக்கை போடுவார். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பறந்துட்டு இருந்த சில பறவைகள் கழுத்துல இருந்து ரிங்ஸ் பொட்டு பொட்டுன்னு கீழே விழுந்துரும். அதோட கீழே ஓடிக்கிட்டு இருக்கல பறவைகள், அதோட ரிங்ஸ் எல்லாம் மகனும் மகளும் போய் ஓடி ஓடி பிடிச்சி எடுத்துட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க ரிங்ஸை வேக வேகமா கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத பார்த்துட்டு அந்த அக்கா சூனியக்கார அக்கா என்ன பண்ணிருது, கிளாக் டவருக்கு போய் அங்க இருக்கிற டைமை வேகமா முடிகிற மாதிரி செட் பண்ணி வச்சிருது. ஆக்சுவலா டைம் செவன் ஃபிஃப்டி ஃபைவ் தான் ஆகும். ஆனா அங்கே கிளாக் டவர்ல எயிட் ஓ கிளாக் ஆயிருது. டைம் ஆன உடனே ஹீரோ அப்படியே குட்டி குட்டியா பொம்மையா மாற ஆரம்பிச்சிருவாரு. இப்படி இந்த சூனியக்காரக்கா இப்படிதான் சீட்டிங் பண்ணுங்கிறத பார்த்துட்டு அந்த பொம்மைங்களை வந்து ஹீரோ ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. என்ன பண்ணுதுங்க, அதுங்க ஒரு கார் வச்சிருக்குங்க. அதுல இப்ப நம்ம ஹீரோவை ஏத்திக்கிட்டு எல்லாரும் போய் மொத்தமா அந்த ரிங் எடுக்கலாம்னு பாக்குதுங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணுதுங்க. ஆனா கடைசி வரைக்கும் போராடியும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதுங்களால இப்ப வர முப்பத்தி எட்டு ரிங்ஸை தான் கலெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. பேலன்ஸ் ரெண்டு ரிங்கு அந்த பறவைகள் வேற எங்கேயோ பறந்து போயிடும். அதோட இந்த சூனியக்காரம்மா வின் பண்ணிருச்சுன்னு சாண்டா கிளாஸ் முன்னாடி பயங்கரமா ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். அப்பம்போது தான் சாண்டா கிளாஸ் நம்ம ஹீரோ ஃபேமிலியை பார்த்து கேட்பாரு, மொத்தமா உங்ககிட்ட எத்தனை ரிங்ஸ் கலெக்ட் பண்ணிருக்கீங்க? நீங்க சொன்னது முப்பத்தெட்டு, நல்லா கவுண்ட் பண்ணி பாருங்க, உங்ககிட்ட முப்பத்தெட்டு ரிங் தான் இருக்கா அப்படின்னு சந்தேகமா கேட்பாரு. அவர் அப்படி கேட்டோன்னே தான் அந்த அம்மா கையை பார்க்கும். கையை பார்த்தோன்னே அதோட விரல்ல ஒரு மோதிரம் போட்டிருக்கோம். சாண்டா கிளாஸ் எதை மீன் பண்ணியிருக்காருன்னா அந்த அம்மா விரல்ல வெட்டிங் ரிங் போட்டிருக்கும்ல அதை சொல்லியிருப்பாரு. இதை எப்படி அந்த கவுண்டிங்ல சேர்த்துக்க முடியும்னா, சூனியக்காரி சீட்டிங் பண்ணும்போது ஏன் நாம சீட்டிங் பண்ணக்கூடாதா, இதையும் சேர்த்தா முப்பத்தி ஒன்பது, இன்னும் ஒரு ரிங் தான் பேலன்ஸ், அது எங்கே இருக்கு அப்படின்னு ஹீரோவை பார்த்தா ஹீரோவும் அவர் விரல காட்டுவார், அவரும் விரல்ல ஒரு மோதிரம் போட்டிருப்பாரு. இப்போ அதையும் சேர்த்தா மொத்தம் நாற்பது. நாற்பதுன்னு சொன்ன உடனே ஹீரோ டக் டக் டக்குன்னு பழையபடி மனுஷனா மாறிடுவார். மொத்த குடும்பமும் ஓடி வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிப்பாங்க. அப்பா நீங்க திரும்ப வந்துட்டீங்க, நாங்கள் உங்களை காப்பாத்திட்டோம், உங்களை காப்பாத்திட்டோம், அப்புறம் ஏன் அந்த பொம்மைகள்லாம் இன்னும் பொம்மையாவே இருக்காங்க அப்படின்னா அதுக்கு சாண்டா கிளாஸ் அவங்க மறுபடியும் பழைய மனிதர்களாக மாறணும்னா அதுக்கு ஒரு குழந்தையோட விஷ் வேணும். உண்மையிலேயே மனதளவில் வேண்டிக்கிட்டு அந்த விஷை சொன்னாதான் அவங்க மறுபடியும் பழையபடி மனிதர்களாக மாறுவாங்க அப்படின்னோடனே நம்ம ஹீரோவோட கடைசி பொண்ணு அவ அதே மாதிரியே வேண்டிப்பா. வேண்டின உடனே காரில் பொம்மையில இருந்தவங்க எல்லாரும் கீழே குதிச்சு இப்போ எல்லாரும் மனிதர்களாக மாறிடுறாங்க. வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், ஹீரோ ஃபேமிலிக்கு சந்தோஷம், அப்புறம் சாண்டாவுக்கு சந்தோஷம், எல்லாரும் ஜாலியாக குதிச்சிட்டு இருக்காங்க. அதோட சாண்டா என்ன சொல்லுவாரு, அந்த சூனியக்கார அக்கா இருக்குல்ல அவளுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் தரேன், நீ ஏற்கனவே ஏகப்பட்ட தப்பு பண்ணிட்ட, ஆனாலும் நாங்கள் எல்லாரும் உன்னை மன்னிக்கிறோம், மன்னிச்சு மறுபடியும் உனக்கு நார்த்து போல்ல நான் ஒரு வேலை போட்டு கொடுக்குறேன், நான் தான் உன்னை சபிச்சு ஒரு சூனியக்காரியா மாத்தினேன், அதனால தான் நீ இப்படி மாறிட்டே என்னமோ எனக்கு தெரியல, அதுக்கு பிரதிபலனா நானே உன் வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எல்லாரும் போய் வண்டியில ஏறுங்க, எல்லாரையும் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அப்படியே இவளையும் கூட்டிட்டு நான் நார்த்து போல் கிளம்புறேன் பாரு. அதை கேட்ட உடனே எல்லாரும் வேக வேகமாக ஓடி போய் ஒரு வண்டியில ஏறிக்கிறதுங்க. அந்த வண்டியும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நான் தான் ஃபஸ்ட்டு நீ தான் ஃபஸ்ட்னு அங்கே போய் அதுங்கெல்லாம் சீட்டுக்கு அடிச்சிட்டு இருக்குங்க. அதோட அந்த பொம்மையா இருந்தவரில் ஒரு மீசக்காரர் இருந்திருப்பாரு. அவர் மட்டும் கடைசியாக வந்து ஹீரோ ஃபேமிலியை பார்த்து பேசுவார். அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லுவார். நீங்கள் மட்டும் வராமல் இருந்திருந்தீங்கன்னா நாங்கள் இன்னும் எத்தனை வருஷம் இவகிட்ட பொம்மையாவே மாட்டிட்டு இருந்திருப்போமோன்னு தெரியல, ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சாண்டா கிளாஸோட கிளம்பிடுவார். அதோட கிறிஸ்மஸ் ஈவினிங்கும் ஒரு முடிவுக்கு வருது. ரொம்ப அழகா அந்த வருஷத்தோட கிறிஸ்மஸ் முடிஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு அதோட பெஸ்ட் டெக்கரேஷனுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இந்த வருஷம் ஹீரோ வீட்டுக்கு தான் கிடைச்சிருக்கும். அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கூப்பிட்டு அவர் பார்ட்டி கொடுப்பாரு. பார்ட்டி கொடுத்துட்டு இருக்கும்போதே வீட்டோட காலிங் பெல்லை யாரோ அடிக்கிற மாதிரி இருக்கும். யாருன்னு பார்த்தா அந்த மீசக்கார அங்கிள் கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்றதுக்காக தலைவன் இங்கே கிளம்பி வந்திருக்கான். வரும்போதே ஹீரோயினுக்கு பிடிச்ச ரெட் ஒயின், அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு டக்கு கறி அவனுக்கு பிடிக்குமா, டக்கோட மீட், அதையும் பிடிச்சி அங்கே கொண்டு வந்திருப்பான். வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு இவங்களும் அவரை சந்தோஷமா welcome பண்ணிட்டு அதோட அப்படியே வீட்டுக்கு வெளியே காட்டுறாங்க. இப்போ அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அழகான டெக்கரேஷனோட அதோட இவங்க கிறிஸ்மஸ்க்காக பண்ண எல்லா டெக்கரேஷன்ஸையும் காட்டிக்கிட்டே லைஃப்ல கஷ்டம் வந்தாலும் நாம எல்லாரும் ஃபேமிலி கூட இருந்தா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மெசேஜை சொல்லிக்கிட்டே ரொம்ப அழகாக அந்த படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க பார்த்த படம் எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்தும் இதே போல் ஒரு நல்ல படத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.